அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய பிறை ரமலான் 18 ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் 9 நாட்கள் தான் இருக்குது லைலத்துல் கதருக்கு. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் நன்மையை பெறுறதுக்கு நம்ம துஆ செய்வோம். இந்த ஃபித்ரா காசுலாம் இன்ஷா அல்லாஹ் அதை ஒரு 2-3 நாளில் கொடுத்துருங்க. நம்ம உஸ்தாத் ஜவுகர் சாதிக் தான் அதுக்கு இன்சார்ஜாக இருக்கார். கொடுத்துட்டிங்கன்னா நம்ம டக்கு டக்குன்னு அந்த கட்டி ரசீது வாங்கி கொடுத்துருவோம். ஞாபகப்படுத்த சொன்னார், நீங்களும் சொல்லிடுங்க மக்களுக்கு. இன்றைய தலைப்பு இந்த தக்வாவை ஒட்டி உள்ள ஒரு தலைப்பு, அமானிதம் பொருந்திய தலைமைத்துவம். இந்த அமானிதம், அமானாங்கிறது நிறைய பேருக்கு அது தெரியாது. அது எந்த கடையிலையும் வாங்க முடியாது, வியாபாரிகிட்டையும் நம்ம வாங்க முடியாது. அமானிதம்ங்கிறது சத்தியம் காத்தல், உண்மை காத்தல். அமானிதம் அதாவது தக்வா, இறையச்சத்துக்கும் இதுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. இது எல்லாரும் நம்ம கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே நேரத்தில் சூரா அன்னிசால அல்லாஹ் என்ன சொல்றான்டாக்கா, ஈமான் கொண்டவர்களே, நீங்க இந்த அமானிதத்தை இறக்கி வைங்க, கொடுங்க, மற்றவங்களுக்கு நீங்க கொடுங்க. மற்றும் உங்களுடைய அந்த காரியங்கள்லையோ நிர்வாகத்திலேயோ நீதி தவறாம நடந்துக்கிறீங்க. மேலும் அல்லாஹ் நன்றாக பார்க்கக்கூடியவன், தெளிவாக கேட்கக்கூடியவன் அல்லாஹ் சொல்றான் சூரா அன்னிசா 58. இதுல எப்படின்னாக்கா, அது ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இந்த அமானிதம் இன்னொருங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னா, இப்ப நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம், புள்ள குட்டி இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய மனைவியலுக்கு நம்ம அமானிதம் கொடுக்கணும். பிள்ளைங்களை பார்க்கறது, சமைக்கிறதுக்கு. அது நம்ம கொடுக்காம இருந்தா எப்படி? யார் பிள்ளைய பார்க்கறது? ஏன் சார் முடியுமா? பிள்ளையெல்லாம் நம்மளே பார்த்து நம்ம சமைச்சுக்கிட்டு, அதான் அந்த அமானிதத்தை நீதியாக நம்ம கொடுக்கணும் அவங்களுக்கு. இப்போ கடையில் ஒரு முதலாளி வேலை செய்கிற இருக்கிறாரு, ஒரு தொழிலாளர் வேலை செய்கிறாருன்னா நம்பி ஒப்படைச்சிட்டு போகணும் கல்லாவை. இப்போல்லாம் கேமரா போட்டிருக்காங்க பல பக்கத்தில், ஹேண்ட்ஃபோனில் நான் இங்கேருந்து புத்ராஜெயாலேருந்து டச்சிங்கில் பார்த்தா தெரியும் என்ன செய்கிறாங்க அப்படின்னு. இருந்தாலும் நம்ம நம்பி ஒப்படைக்கணும், அவங்களும் அந்த சத்தியத்தை காக்கணும். இது அல்லாவுக்கு பொருந்துறது. அதான் அதாவது அமானிதம் பொருந்திய தலைமைத்துவம். நீ அமானிதத்தை நீங்க காத்துட்டாலே நீங்க ஒரு தலைவர், ஒரு தலைமைத்துவத்துக்கு வந்துடுறீங்க நீங்க. அதே மாதிரி இன்னொரு சூரா அல் அன்ஃபால்ல அல்லாஹ் சொல்றான், கொஞ்சம் கடுமையாக தான் சொல்றான். இந்த அமானிதத்தை வச்சு நீங்க அல்லாஹ் ரசூலுக்கும் துரோகம் செஞ்சிடாதீங்க.
மற்றும் மனிதர்களுக்கும் நீங்க துரோகம் செஞ்சிடாதீங்க அப்படி. அதாவது அமானிதம் வந்து ரெண்டு பிரிச்சிருக்குங்க. ஒன்று அல்லாஹ் அல்லாஹ் ரசூலுக்கு, ஒன்று மனிதர்களுக்கு. இப்போ நம்ம அல்லாஹ்வுக்கு காக்கக்கூடிய அமானிதம் என்ன? தொழுகை, நோன்பு, ஜக்காத்து. இந்த கடைசியா உள்ளது இருக்கு பாருங்க ஹஜ்ஜி, நம்ம மேலே உள்ளவன்ட்ட ஒப்படைச்சிட வேண்டியது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவனுடைய நாட்டம் இருந்துச்சுன்னா நம்ம கரெக்டாக கடன் இல்லாமல் இருந்தால் போயிட்டு வந்துடலாம். அந்த மூணு அல்லாஹ்வுடைய அமானிதம். தொழுகை வந்து கண்டிப்பாக நம்ம தொழுதாகணும், அல்லாஹ்வுக்கு நம்ம ஏமாற்ற முடியாது. அதான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் அல்லாஹ் ரசூலுக்கு நீங்க துரோகம் செய்யாதீங்க அப்படிங்கிறான். தொழுகை, நோன்பு, உஸ்தாத் அழகா சொன்னாங்க அன்னைக்கு, தனியா இருந்து என்னென்னமோ செய்யலாம் அப்படின்ட்டு. இப்போ நோன்பை நம்ம வந்து பத்தியம் காத்தல், அஸ்ட்ரோவில் கூட அந்த நிகழ்ச்சியெலாம் ஓடிச்சு. வெள்ளிக்கிழமை 6:30 மணிக்கு உஸ்தாத் வார வாரம் பேசுகிறாங்க. அடுத்தது ஜக்காத்து, நிறையா சம்பாதிப்பாங்க, கடைசியில் போய் கேட்டால் கொடுக்குறதுக்கு மனசு வராது. இப்போ அல்லாவுக்கு நம்ம அமானிதமாக நடக்கிறோமா? இல்லையே. இப்போ அடுத்து மனிதர்களுக்கு வந்து இந்த யத்தீம் ஏழைகள், ஏதோ பெரிய சப்ஜெக்ட் குறைச்சிடுறேன். இந்த அனாதை பிள்ளைகளோட சொத்து இருக்கு பாருங்க, ஒரு பைசா கூட நம்ம எடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த கல்வி வாரியத்தில் உள்ளது, இந்த சூறாவு காசு, இந்த பள்ளிவாச காசு, ஒரு அமானிதமாக ஒருத்தர் கொடுத்துட்டு போறாரு, கொடுத்துட்டு போயிட்டு நான் வர்றேன் அப்படின்னு 50,000 வெள்ளி கொடுத்தாருன்னா நம்ம வந்து அது கூட அந்த ஹதீஸ் இருக்கு, எத்தனையோ ஆடுகளை விற்றுட்டு போய் பெருக்கிருச்சுங்கிற மாதிரி நம்ம அந்த காசை பயன்படுத்திட்டு அவர் காசை நம்ம கொடுத்துடலாம், ஒன்றும் பெரிய. ஆனால் அமானிதம் நம்மள்ட்ட இருக்கணும், சத்தியம் காத்தல். இன்ஷா அல்லாஹ் உஸ்தாத் பயனை தொடருவாங்க.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته، كما قال الرسول. எல்லையில்லா புகழெல்லாம் ஏகன் அல்லாஹ்வுக்கே. அவன் இறைவன், அவன்தான் இறைவன், அவன் மட்டும்தான் இறைவன். அந்த ஒப்பற்ற உண்மை இறைவனாம் அல்லாஹ்வை உள்ளத்திலே உறுதியாக உண்மையாக நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து நிலைகளிலும் அந்த ஏக இறைவனுக்கு அஞ்சி அடிபணிந்து கடமையாற்றி வாழ்வோமாக. அண்ணல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வையும் வாக்கையும் பின்பற்றி வாழ்கின்ற பேற்றை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்திருப்பான். பேரன்பு மிகுந்திட்ட அருமை சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, ஒரு புரட்சிகரமான எழுச்சிகரமான தலைப்பை நம்முடைய சகோதரர் தந்து இவ்வளவு தைரியமாக ஒரு தலைப்பை தருகிறார் என்றால் நீங்கள் பார்க்க வேண்டும். இதெல்லாம் நமக்கு இடையில் மட்டுமல்ல, தலைவர்களை வைத்துக் கொண்டு பேச வேண்டிய ஒரு சமுதாயத்துடைய தலைவர்கள் என்று அல்லது இயக்கங்களின் தலைவர்கள் என்று யாரெல்லாம் தங்களை சொல்லிக்கொண்டு ஆங்காங்கு இருக்கின்றார்களோ அவர்களை சிந்திக்க வைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு அரிய அழகிய ஒரு தலைப்பு தான் இது. ரொம்ப அருமையா. அதாவது அமானிதம் பொருந்திய தலைமைத்துவம். தலைமைத்துவம் என்றாலே அது ஒரு அமானிதம். தலைமை என்பது ஒரு பொறுப்பு, அது ஒரு அமானிதம். அதனால் தான் நபிகளார் சொன்னார்கள், பதவியை நீங்கள் தேடி அலையாதீர்கள். பதவியை எவன் கேட்கின்றானோ அவனை நீங்கள் பதவியில் அமர வைக்காதீர்கள். பதவி என்பது ஒரு பொறுப்பு. உண்மையாக சேவை செய்கின்றவர்கள் தான் என்ன செய்ய வேண்டும், இந்த பதவிக்கு வர வேண்டுமே தவிர இதன் மூலம் தன்னை வலுப்படுத்துகின்ற, வளப்படுத்துகின்ற, தன்னை ஒரு பெருமையாக விளம்பரப்படுத்திக் கொள்வதற்கென்று இந்த பதவியை நாம் தேடக்கூடாது. ஆனால் இன்றைக்கு உலக அரங்கில் அப்படித்தான் இருக்கிறது. பதவி என்பது தன்னை பெருமைப்படுத்த, பணம் சேர்க்க. சாதாரணமாக இருப்பான், ஒரு பதவிக்கு வந்தோன்னு என்ன செஞ்சிருவான்? அப்ப நபிகளார் சொன்னார்கள், பதவியை எவன் கேட்கின்றானோ அவனை பதவியில் அமர வைக்காதீர்கள். பதவி என்பது உங்களை தேடி வர வேண்டும். தேடி வந்ததாலும் கூட என்ன செய்யக்கூடாது, அந்த பதவியை நீங்கள் அவ்வளவாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு மிகப்பெரிய அறிவுலக மேதை, இமாமுல் ஆலம் என்று சொல்லுகின்றவர்கள். அவர்கள் அந்த நாட்டிலே அவர்களை தேடி சீஃப் ஜட்ஜ், தலைமை, அந்த நாட்டினுடைய தலைமை நீதிபதியுடைய பதவி வருகிறது. அந்த மன்னன் சொல்றார், கலீஃபா சொல்றார். அப்போது அவர் மறுத்து விட்டார். ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலர் பதவி என்றாலே ஆங்காங்கு ஓடி அலைகின்ற போது ஒரு சின்ன சின்ன பதவிகளுக்கெல்லாம் எதையும் யாரோ தேடிக்கொண்டு ஓடுவதை போல இருக்கு காலகட்டத்தில் ஒரு உன்னதமான ஒரு நாட்டினுடைய ஒரு தலைமைத்துவ ஜட்ஜி, சீஃப் ஜட்ஜி.
தலைமை நீதிபதியினுடைய பதவி வந்தபோது என்ன சொன்னார்கள்? இல்லை, எனக்கு வேண்டாம். ஏன் வேண்டாம்? எதற்காக வேண்டாம் கேட்கிறார் கலீஃபா. இல்லை, நான் அதற்கு தகுதி இல்லை, நான் பொருத்தமானவன் அல்ல. நீ பொய் சொல்லுகிறாய். என்ன சொல்றாரே? நீ பொய் சொல்லுகிறாய். அப்படியா, நான் பொய் சொல்லுகிறேனா? அப்ப பொய் சொல்லுகின்ற ஒருவரை தலைமை நீதிபதியை வைக்க முடியுமா? நான் பொய் சொல்லுகிறேன், நான் ஒரு பொய் என்று நீ சொல்லுகிறேன், என்னை நீர் தலைமை நீதிபதி ஆக்கலாமா? கடைசியில அந்த ஹலீஃபா தன்னுடைய பேச்சை கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹஸ்ரத் இமாம் முகமது ஆலம் அவர்கள் சிறையிலே அடைத்தான். ஒரு சின்ன பதவிக்கெல்லாம் நீங்கள் அடிச்சுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு ஏதோ எதையோ தேடி ஓடுறது போல இன்றைக்கு உலக அரங்கிலே பார்க்கிறோம். அதனால்தான் எவன் பதவியை தேடுகிறானோ கேட்கிறானோ அவனை பதவியிலே அமர வைக்காதீர்கள். என்ன சொன்னார்கள்? பதவி உங்களை தேடி வருகின்ற போது அந்த பதவியை நாம் ஒரு அமானமாக வைத்து, அமானிதமாக வைத்து உன்னால் செய்ய முடியும் என்றால் ஏற்றுக்கொள், அதற்கு அல்லாஹ்வுடைய உதவி உனக்கு வரும். பதவி உன்னை தேடி வர வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அந்த பதவி அல்லாஹ்வுடைய உதவியோடு வரும் உனக்கு. அமானம் ஒரு அழகான ஒரு சொற்றொடர் இருக்கும், லா ஈமான லிமன் லா அமானத்திற்கு. எவனிடத்திலே அமானியத்தை பேணுகின்ற தன்மை இல்லையோ அவனுக்கு ஈமானே இல்லை. அமானிதம் பொறுப்பு ஒப்படைக்கிறார். ஒருத்தர் ஒன்று சொல்றாரு, ஒரு 1000 வெள்ளி இந்தாப்பா இதை வச்சிருப்பா, நான் வந்து அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன். இதை வாங்கி வைத்தவர் அதை அப்படி வச்சிருக்காரு. தனக்கு சேர இவருக்கு பேங்க்ல எக்கச்சக்க பணம் இருக்கு. உண்மையான அமானிதம் தெரியுமா? சரி, இது ஒரு திடீர்னு ஒரு வேலை வரும்போது அதை எடுத்து கொடுத்துட்டு, சரி நம்மகிட்ட பணம் இருக்குல்ல பேங்க்ல எடுத்து கொடுத்தாலும் அதெல்லாம் உண்மையான அமானிதம். அவர் எந்த நோட்டுகளை எந்த வெள்ளியை அவருக்கு கொடுத்தாரோ அதை செய்யணும், அதையே திருப்பி கொடுக்கணும். ஒரு முழுமையான அமானிதம். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்தில் அமானாத். அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகின்றான், அமானிதங்களை நீங்கள் நிறைவேற்றுங்கள், நீங்கள் பேணுங்கள். இன்றைக்கெல்லாம் அமானிதங்களுக்கு மோசம் செய்தல் ஒரு சர்வசாதாரணமாய் நம்பி ஒப்படைக்க முடியவில்லை, ஒரு நம்பி ஒப்படைக்க முடியவில்லை, நம்பி கொடுக்க முடியவில்லை. இன்றைக்கு ஒரு ஊரு வரை போயிட்டு வந்துடுறப்பா, ஒரு 6 மாசத்துக்கு கடைக்கு பாடுறப்பான்னு என்ன ஆயிரும்? போயிட்டு வர்றதுக்குள்ள ஏதாவது அவருக்கு தான் சொந்த பேருக்கே பட்டா போட்டுக்குவார். இன்னைக்கு பெரும்பாலும் நடந்துருக்கு பார்த்தீங்களா? இதன் விளைவுகள் என்னவென்றால் அமானிதங்கள். சரி, இந்த தலைமைத்துவம் என்பது என்ன? தலைமைத்துவம் என்பது ஏதோ ஒரு நாட்டை ஆள்கின்ற ஒரு தலைமைத்துவம் மட்டுமல்ல.
ஒரு பெரிய மஸ்ஜிதை ஆள்கின்ற தலைமைத்துவம் அல்ல, உங்களுடைய குடும்பத்தை ஆள்வது கூட ஒரு தலைமைத்துவம். உங்க குடும்பம். நபிகளார் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மசூல் அன் ரஅயத்திஹி. உங்களில் ஒவ்வொருவருமே பொறுப்பாளர்கள். நீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. நிச்சயமாக உங்கள் பொறுப்பு குறித்து நாளை மறுமையிலேயே அங்கே கேட்கப்படுவீர்கள். அல்லாஹ் சொன்னார்கள், ஒரு கணவன் தன் வீட்டுக்கு அவன் பொறுப்பாளி, ஒரு மனைவி தன்னுடைய குடும்பத்திற்கு பொறுப்பாளி, ஒரு நிர்வாகி தன்னுடைய தொழிலுக்கு பொறுப்பாளி, ஒரு மஸ்ஜிதின் தலைவர் அந்த மஸ்ஜிதுக்கு பொறுப்பாளி, ஒரு சூறாவின் தலைவர் அந்த சூறாவுக்கு பொறுப்பாளி, ஒரு மதரசாவின் தலைவன் அதற்கு பொறுப்பாளி, ஒரு இயக்கத்தின் அவங்க அவங்களுக்கு என்று ஒரு பொறுப்பு இருக்கிறது. ஒரு ஆலிம் அவருக்கு என்று சில பொறுப்பு. ஆலிம் என்பவர்கள் மார்க்கத்தின் வழிகாட்டிகள், தலைவர்கள். தலைவர்கள் சமூகத்தின் வழிகாட்டிகள். இவர்கள் உலமாக்கள், இவர்கள் உமராக்கள். அதான் பாருங்கள், ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு. மனைவியின் குடும்பத்தில் அந்த பொறுப்பு இருக்கு. நல்ல மனைவி யார்? தன் கணவன் வருகின்ற போது எவள் தன் கணவனை மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றாளோ, தன் கணவன் சொன்ன வார்த்தையை உடனே எவள் கட்டுப்படுகின்றார்களோ, தன் கணவன் வெளியிலே சென்று விட்டால் தன்னையும் தன் கணவனுடைய பொருளையும் இவள் பாதுகாக்கின்றாளோ, அவள் தான் பொறுப்பா நல்ல மனைவி. ஹைருன் நிசா அல் மர்அத்துன் சாலிஹா. அப்போ வீட்டினுடைய பொருள்களை கணவனுக்கு தெரியாம யாருக்கும், கூட பிறந்த தம்பியா இருக்கட்டும், அண்ணனா இருக்கட்டும், மச்சானா இருக்கட்டும், யாருக்கும் கொடுக்க கூடாது. கணவனுடைய உடைமை அது. இந்த உண்மைகளை எல்லாம் இஸ்லாம் சொல்கிறது. அப்போ ஒரு பெண்ணுக்கு பிள்ளைகளை பேண வேண்டியது, பிள்ளைகளை முறையாக காக்க வேண்டியது, தன் கணவனுக்கான கடமைகளை முறையாக செய்வது. பெரும்பாலான பெண்கள் கணவனுக்குரிய கடமைகளை செய்வதே இல்லை. கணவனை உதாசீனப்படுத்துகின்ற பெண்கள் ஏராளம் இருக்கிறார்கள். கணவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள், பங்களிப்புகளை, கணவனின் தேவைகளை பெரும்பாலும் நிறைவேற்றுவதில்லை. நான் பார்த்து இங்கே உள்ள நான் சொல்ல, ஒரு 10 பேர் வந்திருப்பாங்க, அவங்கள நாம சொல்ல பொது என் அன்பு பெருமக்கள், கணவனுக்கு தேவை என்ன? உணவு மட்டும்தானா? நீங்க சாப்பாடு சமைச்சு போடுறதும் வீட்டை வந்து இல்லை. கணவனுக்கென்று சில சுய தேவைகள் இருக்கின்றன. அந்த தேவைகள் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். கணவனுடைய கருத்தறிந்து குறிப்பறிந்து. குர்ஆன் நபிகளார் அருமையாக சொல்லி காண்பித்தார்கள். வாஷிருஹுன்ன பில் மஅரூஃப், அந்த பெண்களிடத்தில் என்ன செய்ய, கண்ணியமான முறையில் குடும்பம் நடத்துங்கள். ஏன் காரணம் என்ன? அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கின்றவர்கள். ஒரு படி ஆண்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறார். இந்த பெண்களுடைய அமானிதங்கள், பெண்கள் யாரு ஒப்படைக்கப்பட்ட ஒரு அமானிதங்கள். இத்தகுல்லாஹ ஃபின் நிசா, உங்களுடைய மனைவிகளை விஷயத்தை அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மனைவிகள் இருக்காங்களே, அவங்க விஷயத்தை அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஃபைன்னக்கும் அகதுத்துமூஹுன்ன அமானத்து, அமானம். அவர்கள் அமானம், அல்லாஹ்வின் அமானிதமாக உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். மனைவி யார்? கட்டி கொடுத்த உடனே என்ன ஆயிடுறாங்க? அந்த மனைவி தான் சொந்த வீட்டை விட்டு வர்றாங்க, தன்னுடைய பெற்றோர்களை விட்டு பிரிகிறாங்க, தன் கூட பிறந்தவங்களை விட்டு அப்படி வந்துடுறாங்க. தன் சொந்த சில ஊர் மாப்பிள்ளை ஊர் வேற்றூராக இருந்தால், வெளியூராக வேறு நாடாக இருந்தால் கூட நினைச்சாங்க, தன் சொந்த ஊரை விட்டு துள்ளி திரிந்த பருவங்களை விட்டு உங்க வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ ஒரு அமானிதம். தன் சொந்த தோழிகள் எவ்வளவு இருப்பாங்க, தன்னோடு பழகிய பெண்கள் இருப்பாங்க, அவங்க அத்தனை பேருடைய உறவுகளை விட்டு விட்டு உங்களுக்கு வருகிறாள் உங்கள் மனைவி. சொல்றாங்க, ஈத்தகுல்லாஹ ஃபின்னிசா, பெண்கள் விஷயத்தில், உங்களுடைய மனைவிகள் விஷயத்தில் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். காட்டு மிராண்டித்தனமான கருண கொடூரமாக உங்களுடைய மனைவி நடத்தாதீர்கள். உங்கள் மனைவிடத்திலே மென்மையாக நடந்து கொள்ளுங்கள், தன்மையாக நடந்து கொள்ளுங்கள், உண்மையாக நடந்து கொள்ளுங்கள். மார்க்கம் லேசான விஷயம் இல்லை. எல்லாத்தையும் சொல்லுவோம். அவர்கள் அல்லாஹ்வுடைய அமானிதங்கள். உங்க வீட்டுக்கு வந்தாலும் சும்மா இருக்காங்களா? எப்படி ஆயிடுறாங்க? உங்களுக்கு சுவையான உணவுகளை சமைத்து தருகின்ற சமையல்காரியாக தன்னை ஆக்கிக் கொள்கிறார்கள். பெண் தான் நினைச்ச நேரத்தில் தூங்க முடியல, நினைச்ச சுதந்திரம் ஐயா மாமியா வீடு, நாத்தனா இருக்கிறா, மாமியா இருப்பா, முடியுமா சொல்லுங்க? இது ஒரு அமானிதம் ஒவ்வொருவருக்கும். மனைவியின் மீது கணவனுக்கு மட்டுமல்ல, கணவனுடைய தாய் பெற்றோருக்கும் சில கடமை பொறுப்பு இருக்கிறது. வந்து உங்க வீட்டில் வந்து என்ன செய்யறாங்க? அவங்க உங்களுக்கு சுவைத்து தருகிறார்கள், சுவையான உணவை தருகிறார்கள், உங்களுடைய துணிகளை துவைத்து தருகிற வண்ணாத்தியாக, உங்களுடைய வீட்டை கூட்டி பெருக்குகின்ற ஒரு தன்னை எப்படிப்பட்ட ஒரு வேலைக்காரியாக தன்னை ஆக்கிக் கொள்கிறார்கள். இன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை. நீங்க சொல்றீங்க என்ன சார், ஒண்ணுமே நாங்க தானே எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இந்த எல்லாமே நாங்க தானே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மயிலோ கலக்கு கூட நான் தானே கலக்கிட்டு இருக்கேன், என் கொண்டாடி எங்க பேசியில்லை. அது உண்மை. அது ஒரு செல்லத்துல ஒரு பாசத்துல இருக்காங்க. என்ன ரொம்ப தலையாட்டாங்க சில இதெல்லாம் சந்தேகப்படுறாங்க. என்ன நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டும். என்ன இன்னைக்கு உண்மை அது. ஆனா என்ன இல்லை, அன்பு, அதாவது ரெண்டு பேருக்கு இடையிலான அன்பு வந்து குர்ஆன் சொல்லும், வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா. கணவன் மனைவிக்கு இடையிலான அன்பும் உறவும் நேசமும் பாசமும் மவத்தா, அது உள்ளன்பு. சும்மா வெறுமனைய இச்சைக்காக ஆசைக்காக வந்து சேர்ந்த உறவல்ல இது. குர்ஆன் சொல்லு.
அதன் பிறகு என்ன ஆயிடுறாங்க? உங்க வீட்டை கூட்டி பெருக்கிட்டு அது போல உங்களுக்கு ஹலாலான இன்ப சுகங்கள் தருகின்றவர்களாக மாறுகிறார்கள். உங்களுடைய அருமையான குழந்தைகளை தன் கருவியை சுமந்து உங்களுக்கு பெற்றெடுத்து தருகிறார்கள். அவள் கருவுற்ற உடனே அவள் படுகின்ற பாடு, அவள் படுகின்ற மயக்கங்கள், மசக்கைகள், அவள் நிலை எப்படி ஆகிறது? தின்னக்கூடாததை தின்னுகிறாள், தின்ன வேண்டியதை விட்டு தள்ளுகிறாள், சோர்ந்து போடுகிறாள். ஏறத்தாழ 9 மாதங்களுக்கு பிறகு தன் உயிரை பணயமாக வைத்து உங்களுக்காக உங்கள் சந்ததியை பெற்றுத் தருகிறாள். இவர் யார்? இவர் உங்களுடைய அமானிதங்கள். ஒரு சின்ன விஷயத்துக்காக உங்களுடைய மனைவியை நீங்கள் உதாசீனப்படுத்தக்கூடாது. உங்களுடைய என்ன குறை இருக்கும். ஏன் பெண்களை பற்றி நபிகள் சொல்வது அந்நாக்குசாத்தில் அக்கலிவத்தீன், அவர்கள் மார்க்க நிலைகளிலும் அறிவு அந்த அறிவு சிந்தனையிலும் என்ன செய்வாங்க? அவங்க குறைந்தவர்கள். ஏன் தெரியுமா? பெரும்பாலும் ஆண்கள் சிந்தித்து செயல்படுவார்கள். ஆண்கள் பெரும்பாலும் எல்லாருமே ஒரு சில பேர் இருக்கலாம். ஆண்கள் சிந்தித்து செயல்படுவார்கள். பெண்கள் பெரும்பாலும் செயல்பட்ட பிறகுதான் சிந்திப்பார்கள், பட்டுத்தான் திருந்துவார்கள், அடிபட்டுத்தான் தன்னை மாற்றிக்கொள்வார்கள். அவர் நிலை எப்படி வரும்? அந்த பண்பு பலவீனம் உங்களிடத்திலே, அந்த அன்பு சிந்தித்து. அப்போ இந்த பெண்கள் உங்களுடைய மனைவி உங்களுக்கு அமானிதங்கள். அதான் சில வேளை என்னென்ன கண்டு காணாமல் இருக்கணும், பார்த்தும் பார்க்காமல் இருக்கணும், கேட்டும் கேட்காமல் இருக்கணும். சொன்ன பெண்கள் என்ன ஒரு வளைந்த விலா எலும்பின் மூலமாக படைக்கப்பட்டவர்கள். அதை அப்படி விட்டா கோணலாவே இருப்பாங்க. சொல்லுவா கோண புத்தியும்பாங்க. நீங்கள் அதை என்ன நிமித்த நினைத்தால் ஒடிச்சிடக்கூடாது. இஸ்லாம் பார்த்தீங்களா, இவர் அமானிதங்கள். அதே போல பெண்கள் மருமகளாக வருகின்ற பெண் தன் கணவனை மட்டுமல்ல, அந்த கணவனை பெற்றுத் தந்த தன்னுடைய மாமியை, மாமியாரை, தன் மாமனாரை, கணவனோடு பிறந்த நாத்தனார்களை, அவங்க நம்மளை சாத்தினாலும் நாத்தனார்ல சாத்தினோம், அவங்களே கொஞ்சம் கூட அப்படி அனுசரித்து விட்டு கொடுத்து புத்திசாலித்தனமாக. எந்த பெண் தன் கணவனை ஆட்டி படைத்து அடிமையாக்கி தன் வீட்டில் இருக்கிறாளோ அவள் ஒரு அடிமைக்கு என்ன செய்கிறாள்? மனைவியாகிறாள். பெண் எந்த பெண் தன் கணவன் அப்படி குளிப்பாட்டி நல்ல கண்ணியமான முறையில் இருந்து என்ன மகிழ்ச்சியா ஒரு ராஜா மாதிரி வச்சா ராஜாவின் மனைவியாகிறாள். குடும்பம் சந்தோஷம், இது ஒரு அமானிதங்க. நீங்கள் அடிமைக்கு மனைவியாக இருக்க ஆசைப்படுகிறீர்களா? அல்லது ஒரு ராஜாவுக்கு மனைவியாக இருக்க நீங்க ஆசைப்படுகிறீர்களா? அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது உங்களுக்கு யாரு? உங்களுக்கு வந்து ஒரு அமானிதம். பெண்கள் ஒரு அமானிதம். உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு அமானிதம். குழந்தைகளை வளர்க்கின்ற பொறுப்பு, அவர்களை தர்பியத்து கொடுக்கின்ற ஒரு கடமை உங்களுக்கு இருக்கிறது. கணவன் என்ன வீட்டிலே இருக்க மாட்டார், அவர் என்ன செய்வது? உழைப்பதற்காக வேண்டி வெளியிலே போவார். பிள்ளைகள்லாம் எந்திரிக்கு முன்னால் போவாரு, எப்போ வருவாரு? பிள்ளைகள்லாம் தூங்கின போறதே வருவாரு. நீங்கள் தான் உங்களிடத்திலே தான்.
அவர்களை முறையாக என்ன செய்யணும், அந்த குழந்தை பேச ஆரம்பிக்கின்ற போது அந்த குழந்தைகளுடைய கலிமாவும் இளமையிலேயே நீங்கள் தொழும்போது கூட வச்சுக்கிறது, நீங்கள் ஓதும்போது வச்சுக்கிறது, அவர்கள் முறையான மார்க்க அறிவு, ஞான கல்விகளை, உயர்ந்த பண்பாட்டு ஒழுக்க நெறிமுறைகளை. அப்போ இதெல்லாம் வந்து அதாவது இன்றைக்கு வாழ்வியல் அருமையான இது வந்து பல மணி நேரங்கள் நம்ம பேசிக்கொண்டே இருக்க வேண்டிய தலைப்பு. இதெல்லாம் ஒரு 10 என்ன 20 நிமிஷத்துக்கு கொடுத்துக்கிட்டுலாம் இருந்தாலும் என்ன சில கருத்துக்கள் நீங்கள் சிந்திக்க பார்க்குறீங்க. ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். அத்தனை பேரும் என்ன நீங்கள் பார்க்குறீங்க. பார்க்குற நேரம் அர்த்தம் நீங்கள் கவனிக்கிறீர்கள், கவனிக்கணும். சும்மா தலையை கீழே போட்டுக்கிட்டு கூடாது. ஹலீல் அகமது கீரமணி வந்து பெரியவங்க அவங்க. இது ஒரு நாங்கள் பேசிக்கிட்டு போது அப்படி மௌத்தாயிட்டாங்க, எல்லாம் சொர்க்கத்துக்கு கொடுக்கட்டும். அல்லா ஒருத்தர் பேசியிருந்தாராம். இவர் பேச பேச எல்லாருமே கொஞ்சம் இதாக இருக்காங்க. ஒருத்தர் இப்படி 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 தலையை ஆட்டிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு என்ன செய்யறாராம், ரொம்ப ரசிக்கிறது மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காராம். முடிக்க ஒன்று 5 நிமிஷம் இருந்துச்சு. இவர் பார்த்து இவர் கவனிக்கிறத பார்த்து என்ன ஆச்சுட்டாரு, இன்னும் ஒரு 10-15 நிமிஷம் ஆச்சுட்டாரு, கூட்டிட்டாரு. பேச்சாளர் இருக்காங்களே, நீங்கள் கவனிச்சிங்கன்னா என்ன செய்யும், தன்னை அறியாமல் வந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கொஞ்சம் உங்கள் கவனம் சிதறலாம் பண்ணி பேசி முடிச்சிட்டார். அஜித் பேசி முடித்த உடனே கேட்டார், எல்லாரும் போயிட்டாங்க. வந்து கொஞ்சம் கழிச்சு கொடுத்தேன், என்னங்க பாய் என் பேச்சு நீங்கள் எப்படி லயிச்சு இதாகிட்டீங்களா, என்னங்க பாய் ரொம்ப நீங்கள் கவனித்து ரொம்ப கேட்டு அப்படியே கண்கள்லாம் தண்ணி வந்துச்சு. இத்தனை அவரை அழுக ஆரம்பிச்சுட்டு அப்படி கண்கள் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு. நான் கவனிச்சேன், உங்களை பார்த்தே நான் என்ன செஞ்சுட்டேன். அதெல்லாம் இல்லை அஜித், என்ன இல்லை அஜித், என்னங்க இல்லைங்க, அது ஏன் கேட்குறீங்க, என்னங்க பாய் நான் பேசுறது உங்களுக்கு ரொம்ப கவர்ச்சி ஈர்ப்பாயிடுச்சோ, அதனால நீங்கள் வந்து ரொம்ப நீங்கள் கவனிச்சுக்கிட்டு கண்களில் கண்ணீர் மனசை நெகிழ வச்சிருச்சோ. அது இல்லை அஜரத்து, நான் ஆசையோடு ஒரு ஆடு வளர்த்தேன், அது செல்ல பிள்ளை மாதிரி வச்சிருந்தேன். நேற்று தான் அதுக்கு நான் திடீர்னு சீக்கு வந்து பொசுக்குன்னு போய் சேர்ந்துருச்சு. அந்த ஆட்டுக்கு இந்த தாடி இருக்குதா, உங்க தாடி மாதிரியே ஆட்டுக்கு தாடி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஆட்டுக்கு தாடி இல்லை இருக்கு. இந்த கவர்னர் கேட்டாரு, நீங்க இப்படி இப்படி பேசும்போது என்ன செய்யுது, என் ஆடு தலையாட்டுற மாதிரியே இருக்கு. யாரு என் ஆடு எப்படி இருக்கு சொல்லுங்க அவங்க. நீங்க ஒண்ணு என்னங்க பாய் உங்க பேச்சு நீ ரொம்ப கவனிக்கிற சொல்லி இன்னும் நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாலே நான் முடிச்சிருப்பேன். என்ன ஆயிடுச்சு? அந்த கவலை கேட்காது. அசல் அசல் அவர் சொல்றார் பதில், உங்களை பாரு, உங்க தாடி தான் என் ஆடு. அது புசுக்குன்னு போனோடனே கவலை அப்படி ஒன்றும் முடியல. யாரு அல்லாமா கீருனிலே ஹசரத் என்ன கலீல் பெரிய அல்லாமா பெரிய என் அன்பு பெருமக்கள். அதனால் நீங்களாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறீங்க. அதனால் இந்த தலைமை பண்பை பற்றி இன்னும் நிறைய பேசலாம். அந்த நேரம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் என் அன்பு சகோதரர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். தலைமைத்துவம் தலைவர்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்கிறது.
தலைமைத்துவம் என்பது ஒவ்வொரு தனி மனிதனுக்கு சொன்னார்ல பார்த்தீங்களா, ஒரு சூறாவில் வந்து அமானிதம் எப்படி அதுக்கு வரக்கூடிய வருமானம், அந்த காசு பணங்களை முறையாக என்ன செய்யணும், இல்லாட்டி அல்லாஹ்ட்ட பதில் சொல்லணும். அது அழகா இது இவர் பேசுன எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இவரெல்லாம் தலைவர்கள், இவங்கெல்லாம் நம்மெல்லாம் தொண்டர்கள், ஃபாலோவர்ஸ், அதாவது பார்வையாளர்கள். இந்த ஆள் என்ன தன்னையே சொல்கிறாரே, இவர் என்ன ஒன்றும் புரியாமல் இருக்கு, நமக்கு என்ன செய்யல. நேற்று வேற மாதிரி தலைப்பு வந்தார், ஒன்றும் புரியல. ஏன் தெரியுமா, இப்படியெல்லாம் எந்த தலைவும் நீங்கள் பேசுறதை கேட்க முடியாது. ஏன் முடியாது? உண்மை இதெல்லாம் சத்திய உண்மைகள் எல்லாம் சொன்ன முஸ்தாபா சொன்னா இதெல்லாம் நேற்று நீங்கள் பேசுனதெல்லாம் வந்து ஒரு பெரிய மாநாட்டில் பேச வேண்டிய பேச்சுட்டார். இன்ஷா அல்லாஹ் சொல்லக்கூடிய உண்மை இதெல்லாம் வந்து கசப்பான பல உண்மைகள். அமானிதம் மிக முக்கியமான ஒன்று, ஈமானை உறுதிப்படுத்துகின்ற ஒன்று. அந்த அமானிதத்திலே காசு பணத்தை மட்டும் கொடுத்து அல்ல, தலைமைத்துவம் தான் மிகப்பெரிய அமானிதம். தலைமை பண்பு இருக்கிறதே, ஏன் தலைமை பண்புள்ளவர்கள் ஒரு சமூகத்தை வழிநடத்துகிறார்கள். நாளைக்கு அல்லாஹ் தஆலா அவங்களிடம் கேட்பான், டேய் உன் சமுதாயம் இப்படி இருந்துச்சே, நீ என்ன செஞ்சாய்? சும்மா தலைமையில சந்தா வசூல் பண்றதும் அந்த காசை வச்சு அஜர்த்து மார்களுக்கு வந்த நீ சம்பளம் கொடுக்குமா செஞ்சியா? உன் மக்கள் தடம் புரண்ட போது, மார்க்கத்தை விட்டு நெறி புரண்ட போது அவர்கள் சரிபடுத்தினாய் அல்லாஹ் கேட்பான். இன்னைக்கு அது பெரும்பாலான மத்திய பார்த்தீங்களா, இந்த சமுதாயத்தில் நம்மெல்லாம் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா மஹல்லா இருக்கும். இல்லை அவங்களுக்கு என்ன செய்யுது, அந்த மஹல்லாவில் எத்தனை குடும்பம் முஸ்லீம் குடும்பம் இருக்குது, அதில் எத்தனை பேர் இல்லை படித்தவங்க இருக்காங்க, எத்தனை பெண்கள் இன்னும் வயசுக்கு வந்தும் கட்டி கொடுக்காம எத்தனை குமர்கள் இருக்குது, எத்தனை பேர் வேலை இல்லாமல் இருக்கு, இதெல்லாம் கவனிக்க வேண்டிய பொறுப்பே அந்த மஹல்லா ஜமாத்துக்கு உள்ளது, ஜமாத்தினுடைய நிர்வாகிக்கு உள்ளது, அதுக்கு வழிகாட்ட வேண்டிய அந்த இமாமுக்கு உள்ளது. எங்க நடக்கிறதா சொல்லுங்க. சும்மா அங்கங்க விளக்கு போட்டு வெளிச்சம் போட்டு காமிச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, அது போய் கொண்டிருக்கிறதே தவிர ஒரு சமூகத்தை நமக்கு மஹல்லா ஜமாத்தை விட ஒன்று இருக்கிறதா சொல்லுங்கள், ஒரு அமைப்பை விட ஒன்று இருக்கிறதா? இந்த உம்மத்தை கட்டி எழுப்ப, மீட்டு தட்டி எழுப்புவதற்காக வேண்டிய உங்களுடைய பிள்ளைகளை உருவாக்க. சும்மா ஒரு டிகிரி வாங்கிடுச்சு, ஒரு டிப்ளமா வாங்கின முக்கியம் இல்லைங்க, உங்க பிள்ளைகளை உச்சத்தில் உட்கார வைக்கணும். அதிகாரம் செலுத்துகின்ற இடத்தில் உங்கள் பிள்ளை அமர வைக்கணும். நீதிமன்றத்தின் உச்சியில் எல்லாம் நீதிமன்றம் என்ன செய்யுது, இந்தியாவில எல்லாம் விலை போயிடுச்சு. இவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் என்ன செய்வாரு, சீஃப் ஜட்ஜி கேட்கிறாரு, அதை விட என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு தான் தெரியும். பார்த்தீங்களா, நாக்பூர்ல இப்ப பாருங்க ஒரு புதிய உருவாக்கியிருக்காங்க. அவுரங்கசீப் மாமன்னர் நான் வாழ்ந்திருக்கிறார், மிகப்பெரிய அகந்த சாம்ராஜ்யத்தை ஆட்சி புரிந்தவர். இந்திய மன்னர்களிலே ஆடம்பரம் இல்லாதவர் அவுரங்கசீப், நேர்மையும் உண்மையும் மிகுந்தவர். தன்னுடைய அந்த அவ்வளவு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தின் பாதுஷாவாக இருந்து கூட தொப்பியை தச்சு, குல்லாவு தச்சு, குரானுடைய பிரதி எழுதி தஸ்மீமணி கோர்த்து அதன் மூலம் கிடைத்த வருவாய் வாழ். அவரை பற்றி பெரிய நிறைய விமர்சனங்கள். இன்னைக்கு என்ன செய்யறாங்க, அவர் மறந்து 1702 இல்ல அவர் மறைஞ்சு எங்க நாக்பூர்ல, நாக்பூர் என்னது, யாருக்கு தலைமையிடம் சொல்லுங்க, RSS உடைய தலைமையிடம்.
அடைஞ்சு இப்ப 2 நாட்களுக்கு முன்னால் என்ன ஆயிடுச்சுன்னா பெரிய இன்னைக்கு பற்றி எரிகிறது. இப்போ இந்த நேரத்தில் அவுரங்கசீப் மதவெறியன், இந்துக்களின் எதிரி, அவனுடைய இந்த மன்னரை இங்கே இருக்கக்கூடாது, அதை அகற்ற வேண்டும் என்று சொல்லி என்ன செய்றாங்க, யாரும் சொன்னாங்க. அது சிந்திச்சு பாருங்க அந்த நிலையில பார்த்தீங்களா எவ்வளவு ஒரு கொடூரங்கள், அநீதிக்கு துணை போகின்ற ஒரு அவலங்கள் இந்த சமுதாயத்தை பற்றி, இந்த நாட்டை பற்றி. 800 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்தியாவை ஆட்சி புரிந்த ஒரு சமுதாயத்தின் நிலைகளை பார்த்தீர்களா? எண்ணி பார்த்தீர்களா? அந்த மா மன்னர் நேர்மையும் நீதியும் இருந்தவர். தன் எது மற்ற மன்னர்களுடைய மன்னரைகள் எல்லாம் பெரிய லக்ஸூரியா கட்டப்பட்டிருக்கு, கோரி பெரிய கபர்கள்லாம். இவர் என்ன சொல்றது, எந்த நிலையிலும் என்னுடைய மன்னரை நான் பெரிய விழா கொண்டாடுகின்ற இடமா சாதாரணமா இருக்கு. அது எப்படி இருந்துச்சு? இப்ப பெரிய நதி பற்றி இருக்கு. அதற்கு மகாராஷ்டிர அரசும் துணை போகிறது. நீதி அங்கு இப்படியெல்லாம் எப்ப நீதி எங்கே சொல்லுங்கள்? நீதிமன்றத்துக்கு போனா அடிக்க சொல்ல போறான், என்ன சொல்ல போறான்? ஏன் நீதி ஒன்றை யாரு யாரு நீதி? மோடியும் அமித்ஷாவும் நீதி. அதனாலதான் உங்களுடைய பிள்ளைகள் சும்மா டிப்ளமா டிகிரியை மட்டும் முடிச்சா போதும், அவங்க எந்த கொண்டு போகணும் உயர்ந்த இடத்தில். ஏன் அவன் மார்க்க உணர்வோடு இருக்கணும். மார்க்கம் இருந்தால் தான் அவர்களை செய்ய முடியும், கொண்டு வர முடியும். தீன் இல்லாமல் வெறுமனே உலக கல்வி மட்டும் கொடுத்தீங்கன்னா என்ன ஆயிரும்? இப்படி விலை போய் விடுவார்கள். ஆட்சியாளர்களுக்கு அஞ்சி அடிபணிந்து அல்லாஹ் புரிய வேண்டும். அதனால இந்த தலைமைத்துவம் உன்னதமான தலைவர்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்கிறது. அவர்கள் சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும், சரியாக இருக்கும். சும்மா வெற்று விளம்பரங்களை புகழை தேடிக்கொண்டு பட்டம் பதவிக்கு அலைந்து கொண்டு ஓடுகின்றவர்கள் தலைவர்களாக இருந்தால் இந்த சமுதாயம் நாசமாகிவிடும். இந்த நாசமானதற்கு அவர்கள் தான் மிகப்பெரிய பொறுப்பு. அவ்வளவு. அல்லாஹ் புரிய வேண்டும். ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அருள்வானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும்.